அனைவருக்கும் வணக்கம். இது ரொம்ப முக்கியமான ஒரு வீடியோ பதிவு. தை பொங்கல். இந்த தை பொங்கல் எப்படி வந்துச்சுன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு எல்லாருக்குமே ஒரு வாய்ப்பு. சிவபெருமான் தன்னுடைய நந்தி காளையை தன் வாகனத்தை கூப்பிட்டு அவர்கிட்ட ஒரு பணி விஷயத்தை சொல்கிறார். பூமியில் போய் பசுதேவதை பிரியரிடம் மனிதர்கள் தினமும் எண்ணெய் தேய்த்து குளிக்கணும், மா அதாவது மாதம் ஒரு முறை உணவு உண்ணணும். இந்த செய்தியை பசுதேவதை பிரியர்கிட்ட நீங்கள் சொல்லி அதை உலகம் முழுவதும் நீங்கள் பரப்பிட்டு வரணும் அப்படிங்கிற விஷயத்த நந்தி காளை, அழகான நந்தி காளையிடம் சொல்லி பூமிக்கு அனுப்புகிறார். நந்தி காளையும் பூமிக்கு வந்து பசு தேவதை பிரியரிடம் மனிதர்களிடம் மூன்று வேளை உணவு தினமும் மாதம் ஒரு முறை எண்ணெய் தேய்த்து குளிக்கணுங்கிற விஷயத்தை மனிதர்களிடம் பரப்ப சொல்லணும் அப்படின்னு பசுதேவதை பிரியரிடம் சிவபெருமான் சொன்னதற்கு மாற்றி சொல்கிறது. சிவபெருமான் சொன்னதை மாற்றி வந்து சொல்லும் பொழுது அது தன்னுடைய சிவபெருமானுக்கு மீண்டும் தெரிய வருகிறது. நந்தி தேவதை அழைத்து, நான் சொன்னதை விட நீ மனிதர்களிடம் எதிர்பரமாக சொல்லிவிட்டு வந்திருக்கிறாய் என்று கடுமையாக ஒரு கோபம் கொண்ட சிவபெருமான் அழகான நந்தி காளையிடம், இனிமேல் பூமியில் சென்று மனிதர்களுக்கு அன்றாடம் தேவையான உணவையும் அந்த இயற்கை பசு சூழல் சூழ்ந்த ஒரு விஷயத்தையும் செய்ய வேண்டியது உன்னுடைய பொறுப்பு என்று காளையை மீண்டும் பூமி ஸ்தலத்திற்கு அனுப்பிவிட்டது. அன்று முதல் காளை மாடு வேளாண் பணி என்று சொல்லக்கூடிய உழவு பணிக்கு விவசாயிக்கு உற்ற தோழனாகவும் உணவை உற்பத்தி செய்யக்கூடிய பங்களிப்பில் காளை ஒரு முக்கியத்துவமாகவும் பங்கு பெற்றது. பங்கெடுத்து கொண்டு இயற்கை சூழலை பசுமை சூழலாக மாற்றுவதற்கு அமைந்தது. அந்த விஷயத்தை செய்து அதிலிருந்து உற்பத்தி செய்த உணவை நாம் அறுத்து புது பானை இட்டு பொங்கலிட்டு வைக்கிற நாளாக கொண்டாடுகிறது தை பொங்கலாகவும், அந்த விவசாய பணிக்கு முதல் உறுதுணையாக இருந்த அந்த காளை மாட்டினுடைய சிறப்பை கொண்டாடும் வகையிலும் குறிக்கும் வகையிலும் மாட்டு பொங்கலாக கொண்டாடுகிறோம்.
இதுதான் தைப்பொங்கல் உருவான ஒரு கதை. தைப்பொங்கலினுடைய விஷயங்களில் ஒரு முக்கியமாக ஐந்து நான்கு நாட்கள் கொண்டாடப்படுகிறது. முதல் நாள் போகி பண்டிகையாகவும், மறுநாள் தை பொங்கலாகவும், அதற்கு மறுநாள் உழவர் திருநாள் என்று சொல்லக்கூடிய மாட்டு பொங்கலாகவும், கடைசியாக நான்காவது நாள் காணும் பொங்கல். போகி பண்டிகை என்பது ஒரு வருட காலமாக வீடுகளில் இருக்கக்கூடிய பழைய விஷயங்களை எல்லாம் களைந்து வீடை சுத்தம் செய்து பெருக்குவதற்காக ஒரு வாய்ப்புகளாக நல்கிய விஷயம் போகி பண்டிகை. இரண்டாவது நாள் அந்த தட்சயான மாதத்தில், தட்சயான அந்த ஆறு மாத காலத்தில் பயிரிடப்பட்டு மார்கழியில் அறுவடை செய்யப்பட்ட கதிர்களிடமிருந்து எடுக்கப்பட்ட அரிசியை நாம் தை ஒன்று புதுப்பானையாக பொங்கலிட்டு சூரிய கடவுளுக்கு, தை பொங்கல் என்பது சூரியனினுடைய இயற்கை சக்திக்கும் அதாவது மாட்டினுடைய காளை மாட்டினுடைய சக்திக்கும் இடைப்பட்ட அமைப்பாக அமைந்தது தான் அந்த பொங்கல். இதை நினைவூட்டும் வகைகளில் தான் அதை தை பொங்கலாக நம்ம கொண்டாடுகிறோம். இது சூரிய கடவுளுக்கும் அதாவது மாட்டிற்கும் நாம் நன்றி செலுத்தக்கூடிய ஒரு நாள் இந்த தை மாத பொங்கல், மாட்டு பொங்கல். சூரிய கடவுளுக்கு நன்றி செலுத்தக்கூடிய விதமாக நம்மளுடைய இந்தியாவில் மூன்று விஷயங்கள் கொண்டாடப்படுகிறது. நம்மளுடைய விஷயங்களில் தை பொங்கலாகவும், பீகாரில் லகாரியாகவும், மத்திய பிரதேசம் உத்தரப்பிரதேசங்களில் மகர் சகராந்தியாகவும் கொண்டாடப்படுகிறது. இந்த விஷயம் முழுவதும் இயற்கையை சார்ந்து கொண்டாடப்படுகிற விஷயங்களில் சூரிய பகவான் தட்சியானத்தில் இருந்து உத்தரயானத்திற்கு செல்லக்கூடிய முதல் நாள் தை திருநாள். அதில் தான் பொங்கல் வைக்கும் பொழுது சூரியனை கிழக்கு நோக்கி பொங்கல் பானை வைத்து பொங்கியவுடன் பொங்கலோ பொங்கல் என்று ஆரவாரம் கூச்சலிட்டு சூரிய கடவுளை மனமுருகி வேண்டி அந்த விஷயங்கள் நாம் பொங்கல் இடுகிறோம். இது நாம் இறைவனுக்கு செய்யக்கூடிய மிகப்பெரிய ஒரு பொங்கல் தினம். சூரிய கடவுளுக்கு இயற்கை சக்திகளில் கோள்களினுடைய ஆதார சக்திகளாக இருந்து தான் இது செய்யப்படுகிறதுனால தான் தை மாதம் முதல் நாள் பொங்கல் தினம், அதை சிறப்பாக கொண்டாடுகிறோம். மறுநாள் மாட்டு பொங்கல். நமக்கு உணவை சிறப்பாக அமைத்து கொடுப்பதற்கு மிக காரணமாக இருந்தது அந்த காளைகள். அந்த காளைகளால் தான் உணவும் விவசாய நிலங்கள் பசுமை தோற்றத்தையும் கொடுத்ததுனால காளைகளுக்கு உணவளிக்கக்கூடிய விதமாக, அவர்களை போற்றும் விதமாக, அவர்களை வணங்கும் விதமாக கொண்டாடப்பட்ட நாள் மாட்டுப் பொங்கல். அன்னைக்கு மாடுகளுக்கு புது கயிறிட்டு குளிப்பாட்டி பொட்டு வச்சு அலங்கரித்து சில நேரங்கள் மாடுகளை விரட்டி துண்டு கட்டி மணி கட்டி செய்யப்படுகிற நாள். அன்னைக்கு அவர்களுக்கும் படையலிட்டு பொங்கலிட்டு சர்க்கரை பொங்கல் மற்ற அத்தனை விஷயங்களும் செய்து நாம் கொண்டாடுகிற தினம் மாட்டுப் பொங்கல். மாட்டுப் பொங்கல் என்பது மாட்டை அதாவது ஒரு கடவுளாக எண்ணி வணங்குகிற நாள் தான் அது மாட்டுப் பொங்கல். அதாவது நான்காவது தினமாக காணும் பொங்கல். காணும் பொங்கல் என்பது நம்மளுடைய உற்றார் உறவினர்கள் அனைவரையும் அரவணைத்து பார்த்து மகிழ்ந்து உணவுண்டு சிரிப்பூட்டு மகிழ்ந்து கொண்டாடக்கூடிய நாள் காணும் பொங்கல். இதுதான் தை பொங்கலினுடைய விசேஷமாகவும், ரொம்ப குறிப்பாக பெரியோர்கள் தை பிறந்தால் வழி பிறக்கும் அப்படிங்கிற விஷயத்த நிறைய சொல்லுகிறோம். அதற்கான வார்த்தை, அதற்கான அர்த்தம் புரிதல் என்னன்னா, மார்கழி மாதங்கள் வரை பணத்தினுடைய விஷயங்களுக்கு விவசாயிகள் உழவர்கள் ரொம்ப கஷ்டப்பட்டு சிரமப்பட்டு செய்த அந்த தானிய உற்பத்திகளை தை மாத காலங்கள் விற்பனைகளுக்கு கொண்டு வரும்போது கை நிறையாக பணம் கிடைக்கும் மாதமாக தை மாதம் அமைகிறது. சுபிட்சங்கள் தெரிகிறது, மன மகிழ்ச்சி சந்தோஷங்கள் வருகிறது, குடும்பத்தில் குதூகலமான வாய்ப்புகள் பெறுகிறது. இதனால தான் தை பிறந்தால் வழி பிறக்கும். அப்ப கையில காசு பணங்கள் வரும் பொழுது, புழக்கங்கள் இருக்கும் பொழுது சுபங்கள், சுபகாரியங்கள், சுப நிகழ்வுகள், சந்தோஷங்கள், நோய் நொடிகளினுடைய விஷயங்கள்ல இருந்து விலகுதல் போன்ற விஷயங்கள் எல்லாம் கிடைக்கும் பொழுது அந்த வார்த்தை சொல்லப்படுகிறது. வருடங்களை இரண்டு வருடங்களாக பிரிக்கிறாங்க. ஒன்று உத்தரையான மாதம், இன்னொன்று தர்ஷயான மாதம். அந்த ஆறு மாத காலம் தர்ஷயான மாத காலங்கள் என்பது அதாவது ஆடி மாத காலகட்டத்தில் இருந்து மார்கழி மாத காலங்கள் வரையும், அதே நேர காலகட்டத்தில் அடுத்த ஆறு மாதங்கள் தை மாதம் ஒன்றாம் தேதியிலிருந்து ஆனி மாதம் வரையும். அதில் ரொம்ப குறிப்பாக இந்த உத்தரையான மாதங்கள் என்பது ஒரு சிறப்பு வாய்ந்த காலங்கள். அதில் முதல் மாதம் தான் நம்ம வந்து தை பொங்கலாக கொண்டாடுகிற விஷயத்தோட அமைப்புகள். இதுதான் தை பொங்கலினுடைய ஒரு சிறப்பாக கருதப்படுகிறது. ரொம்ப முக்கியமாக அதாவது தமிழ்நாட்டில் பொங்கல் வைத்து வழிபடக்கூடிய அத்தனை நேயர்களுக்கும் முக்கியமான ஒரு குறிப்பு, பொங்கல் வைப்பதற்கு அதாவது தை மாதம் ஒன்றாம் தேதி வியாழக்கிழமை பதினைந்து ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வியாழக்கிழமை ஏழு முப்பது மணியிலிருந்து எட்டு முப்பது மணி வரை தாராளமாக வைக்கலாம். ஒருவேளை அந்த நேர காலம் தவிர்க்கப்பட்டால் பத்து முப்பது மணியிலிருந்து பதினொன்று முப்பது மணி வரை நீங்கள் பொங்கல் வைப்பதற்கு மிக உகந்த நேரம். தயவு செய்து ஆறு மணியிலிருந்து ஏழு முப்பது மணி வரை சில நபர்கள் சூரிய கடவுளுக்கு இந்த பொங்கல் செய்யணும் அப்படிங்கிறதுக்காக காலையில் ஆறரை ஏழு மணியில் அந்த சூரியன் உதிக்கும் போது அதற்கு வச்சிடாதீங்க. ஏன்னா ஆறு மணியிலிருந்து ஏழு முப்பது மணி வரை தயவு செய்து யமகண்டம் இருக்கிறது. அதில் பொங்கல் பானை இட்டு, அதாவது நம்ம ஒரு விஷயத்தை செய்வது சால சிறந்தது அல்ல. இதை நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டிய காலம். அதாவது பெரும்பகுதி மக்கள் ஈவினிங் நேரத்தில் பொங்கல் வைத்து வழிபாடு செய்வதை சற்று தவிர்த்து கொள்ளலாம். இந்த சொல்லப்பட்ட